விழுப்புரத்தில் திருநங்கைகளுக்கான அழகிப் போட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த இருபத்தொன்பதாம் தேதியன்று சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் விழுப்புரம் மற்றும் கூவாகம் கிராமத்திற்கு வந்துள்ளனர். திருநங்கைகளுக்கான பல்வேறு நடனப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், அழகிப் போட்டிகள் நடந்து வரும் நிலையில் தேசியதிருநங்கை கள் கூட்டமைப்பு சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கான அழகி போட்டி நிகழ்ச்சி விழுப்புரம் புதிய பஸ் நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னிஜி தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர் பொன்முடி எம். எல். ஏ. முன்னிலை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான், நகரசபை முன்னாள் தலைவர் ஜனகராஜ், சினிமா நடிகரும், தென்னிந்திய நடிகர் சங்க பொதுச் செயலாளருமான விஷால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதைத்தொடர்ந்து மிஸ்திருநங்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து அழகிப் போட்டிக்கான முதல் சுற்று நடந்தது. இதில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த முப்பது க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு விதவிதமான வண்ண, வண்ண உடைகளில் மேடையில் தோன்றி அழகி போட்டியில் கலந்து கொண்டு அசத்தினர். தொடர்ந்து இறுதிச்சுற்றில் தூத்துக்குடியை சேர்ந்த சக்தி மிஸ் திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து சென்னையை சேர்ந்த ஜோதா இரண்டாம் இடத்தையும், விபாஷா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இவர்களுக்கு கிரீடம் சூட்டப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறந்த திருநங்கைகளாக தேர்வு செய்யப்பட்ட மூன்று பேருக்கும் சக திருநங்கைகள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மேஷாக்குடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
நல்லா உற்சாகமாக கைத்தட்டி
காத்து தயவு செய்து அவங்களுக்கு போகணும்.
Thank you, thank you so much.
இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்வு நடந்ததுன்னா இதுக்கு பின்னாடி நிறைய பேருடைய கஷ்டங்கள் இருந்தது.
அதே மாதிரி காவல்துறை எங்களோட நாயன்மார்கள் போறதுக்கு.